சிலுவையும் தேவனுடைய ராஜ்யமும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் என்னுடைய பாவம் கழுவப்படுது. ஓகே, நேற்று தினத்துல என்னுடைய நான் பாவ இச்சை, அந்த ஆசை வருதே, அதை எப்படி மேற்கொள்றதுன்னு பார்த்தோம். இன்னைக்கு என்னுடைய பழைய பாவங்களை தேவன் கழுவிட்டார். ஆனா என்னுடைய மனசாட்சி குத்திட்டே இருக்குதே, அது என்னை நான் குற்றவாளின்னு சொல்லிட்டே இருக்கே, ஸோ அதை பத்தி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, இது வந்து உண்மையாகவே நம்ம எல்லாருமே டீல் பண்ண வேண்டிய ஒரு சப்ஜெக்ட் தான். ஏன்னா தப்பு செய்துட்டோம், தே இயேசு கிறிஸ்து பாவங்களை கழுவி விட்டார். ஆனால் அநேகர் அந்த குற்றமுள்ள மனசாட்சியை சுமந்துக்கிட்டே போறாங்க. அதுல வேற யாராவது ஒருத்தர் அந்த காலத்துல தெரிஞ்சவங்க, ஏ உன்னை பத்தி தெரியாதா, நீ இப்படிப்பட்ட ஆள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு விதத்துல அதை நம்ம நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். ஸோ அதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வர்றது? எனக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு தம்பி, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்கும், ஃபோன் பண்ணார். இந்த மாதிரி அவர் கொஞ்சம் ஒரு டென் இயர்ஸாக சைக்கியாட்ரிக் ட்ரக்ஸில் இருக்கார். ஸோ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து நான் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கவுன்சிலிங் வேணும், பயங்கரமாக எனக்கு பயமாக இருக்குது, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இப்போ முப்பத்தஞ்சு வயசு, பதினஞ்சு வயசில் அவன் டிப்ளமா படிக்கும்போது அவன் பண்ண சில தவறுகள், ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அதை பண்ண இதை பண்ண, அது காது கொடுத்து கேட்கவே முடியல, அவ்வளோ பாவங்கள். அந்த பாவங்களை வந்து அவனுக்கு இப்போ அது அவனை உறுத்திக்கிட்டே இருக்குது. அதனால என்னை அறியாமல் ஒரு பயம் இருக்குது, ஏற்கனவே ட்ரக்ஸில் இருக்கான், திருப்பி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். அப்போ நான் சொன்னேன், அவன் இன்னும் ரட்சிக்கப்படலை, ஸோ நீ ஒழுங்காக வா, வந்து ப்ரே பண்ணலாம், ஆண்டவரால் மட்டும்தான் உன்னுடைய மனசாட்சியை சுத்தம் பண்ண முடியும், அதை உன்னால் மறக்க பண்ண முடியும்னா அது தேவனால் மட்டும்தான் பண்ண முடியும், எந்த ட்ரக்ஸ்னாலையும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவனுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ பைபிள்லையும் நம்ம பார்க்குறோம், அந்த விபச்சார ஸ்திரீயை ஒரு ஒருத்தியை கையும் மெய்யுமா பிடிச்சி ஜீசஸ்ட கொண்டு வராங்க. கொண்டு வந்து இவளை வந்து நாங்கள் பிடிச்சிட்டோம், இது மோசையோடைய நியாயப்பிரமாணத்தின்படி அவளை கல்லெறிஞ்சு தானே கொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது jesus வந்து குனிந்த தரையில தன்னுடைய விரல்னால எழுதிட்டு அவர் சொல்றாரு, சும்மா அவரை தொல்லை பண்ணிட்டே இருந்தோடனே அவர் சொன்னாரு, உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் சொல்லி யோவான் எட்டாம் அதிகாரத்துல ஒன்றிலிருந்து ஒன்பதாம் வசனங்கள் வரைக்கும் அதை பார்க்கிறோம். இப்போ யார் உங்களில் பாவம் இல்லையோ அவங்க வந்து அது வரைக்கும் குனிஞ்சு எழுதிட்டு இருந்தவர் நிமிர்ந்து அவங்கள பார்த்து சொல்றாரு, உங்களில் யாருக்கு பாவம் இல்லையோ அவங்க வந்து முதல்ல அவள் மேல கல்லெறிங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்போ பார்த்து அதை கேட்ட உடனே, அது வரைக்கும் அவரை தொந்தரவு பண்ணிட்டு இருந்தவங்க, வேதம் சொல்லுகிறது ஒன்பதாம் வசனத்துல, யோவான் எட்டு ஒன்பதுல, தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள், இயேசு தனித்திருந்தார், அந்த ஸ்திரீ நடுவில் நின்றார். அப்போ அவங்க எல்லாருக்கும் இப்ப வந்து ஒருத்திய தப்பு செஞ்சிட்டோம்னு சொல்லி புடிச்சிட்டு வர்றாங்க. ஆனா உங்கள பாவம் இல்லாதவன் இங்க யாருனாலும் நில்லுங்கடா, முதல்ல அவக்கு மேல கல் எறிங்கன்னொடனே ஒருவருமே நிக்கல, எல்லாரும் என்ன செய்துட்டாங்க, போயிட்டாங்க.
ஸோ jesus ஒருவரால் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது மாத்திரம் இல்லை, அதை கழுவுகிறது மாத்திரம் இல்லை, டோட்டலாக அதை கிளென்ஸ் பண்ண முடியும். As if we had done nothing. இப்போ ஒரு கோர்ட்டில் வந்து ஒருவரை இப்போ நிறைய வருஷமாக கோர்ட்டில் ப்ரொசீடிங்ஸ் போயிட்டுருக்கு, ட்ரையல்ஸ் போயிட்டுருக்கு, கடைசியாக not guilty அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு காரியம். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க முடியுமா உலகத்தில் அப்படின்னா அது ஜீசஸால பண்ண பண்ண வைக்க முடியும். குற்றமற்றவர்னு சொல்லி அவரால் ரிலீஸ் பண்ண முடியும். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல வேதம் சொல்லுகிறது, தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்கள் ஆக்குகிறார் அப்படின்னு சொல்லி அங்க சொல்லுகிறது. தேவனே, அவர்தான் உலகத்து நியாயாதிபதி இல்ல. அவ இப்போ உலகத்திலுடைய ஒரு கோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ் வந்து குற்றமற்றவர் அப்படின்னு தீர்ப்பு சொன்ன பிறகு, ஆ ஆமா அவன் அதை பண்ணான் இதை பண்ணான்னு சொன்னான்னா நம்ம அதுக்கு நீதிமன்ற அவம மதிப்பு ஆயிடும்ல, அதனால கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு ஆயிடும். அதனால அந்த மாதிரி இல்லாம jesus வந்து நம்மள அவர் வந்து கிளென்ஸ்டுன்னு சொல்லிட்டாரு, நாட் கில்ட்டின்னு சொல்லிட்டாருன்னா we are not guilty forever. ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் எட்டு ஒன்பதாம் வசனங்கள்ல, என்னை நீதிமான் ஆக்குகிறவர் சமீபமா இருக்கிறார், என்னோட வழக்காடுகிறவன் யார்? அவர் என்னை நீதிமான் ஆக்கிட்டார், என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவன் யார்? ஸோ அவர் வந்து என்னைய not guilty அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு அப்படின்னா அது அவ் அதை விட பெரிய சந்தோஷம் வேற ஒன்றும் இல்லை. இது எப்படி அவர் செய்கிறார் அப்படின்னு சொன்னா, கிராஸ்ல வந்து சிலுவையில ஒரு எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. ஒன்று ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல பார்க்கிறோம், நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அதாவது என்னுடைய பாவங்களை போக்கும்படி தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் பிதாவானவர். அவர் என்ன செஞ்சிட்டாரு, என் பாவத்தெல்லாம் எடுத்து தம்முடைய குமாரன் மேல சிலுவையில வைத்துட்டு குமாரனுடைய நீதியை எடுத்து என் மேல வைத்துட்டாரு. அங்க ஒரு டிவைன் எக்ஸ்சேஞ்ச் அங்க நடக்குது. அந்த அளவுக்கு நான், அதாவது இயேசு கிறிஸ்து எப்படி பாவமற்றவரோ அது போல என்னை பாவமற்றவளாய், என்னை வந்து ஆண்டவர் அப்படிதான், என்னுடைய பாவங்கள் ரத்தாம்பரம் போல சிவேரென்று இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு என்ன பஞ்சை போல உறைந்த பனியை போல அப்படி பிளேம்லெஸ்ஸா சின்லெஸ்ஸா மாற்ற தேவனால முடியும். ரோமர் ஐந்து பத்தொன்பதுல, அன்றியும் ஒரே மனுஷனுடைய கீழ்ப்படியின் கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படுதலினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். ஸோ ஆதாம்னால நம்ம எல்லாம் பாவிகளானோம். அதே இயேசு கிறிஸ்து அந்த எல்லா மனித குலத்தின் பாவங்களையும் எடுத்து சிலுவையில் அறைஞ்சிட்டதுனால நம்ம எல்லாரும் அவரை விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரும் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். சரி, நான் நீதிமான், அவ்வளோ பரிசுத்தவான். இன்னைக்கு நிறைய பேர் அதை செய்யறாங்க, நான் நாங்கள் பரிசுத்தவான்கள், நாங்கள் பரிசுத்தவாட்டிகள், அதுலேயும் ஊழியக்காரங்க பரிசுத்தவான்கள், விசுவாசிங்கெல்லாம் தூரமாக இருக்கணும். அதாவது பழைய ஏற்பாட்டில் அந்த யோர்தானை கடக்கிறப்போ ஆசாரியர்களுக்கும் ஜனங்களுக்கும் ரெண்டாயிரம் முழம் தூரம் இருந்தது போல இருக்கணும். அப்படி அப்படி கிடையவே கிடையாது. எல்லாரும் புதிய ஏற்பாட்டில் எல்லாரும் கிறிஸ்துக்குள்ளர நீதிமான், எல்லாரும் விசுவாசிகள், எல்லாரும் சகோதர சகோதரிகள் தான். ஸோ அப்படியேனாலும் உண்மையாகவே நம்ம நீதிமான்கள் தான். இயேசு கிறிஸ்துவை போல பாவம் மற்றவர்களை போல நம்ம ஆக்கி இருக்கிறார். அதனால தான் நம்ம பிதாவினிடத்திலே ஜெபம் பண்ணவே முடியுது. இல்லாட்டா பழைய ஏற்பாடு மாதிரி நமக்கு எல்லாருக்கும் ஆசாரியன் மூலமாக தான் நம்ம பிதாவிடத்துல போக முடியும். ஆனா நம்ம அவ்வளோ நீதி ஆக்கிட்டாரு. ஆனா அது நம்முடைய கிரியைகளினால அல்ல, அவருடைய கிருபையினால, அவர் நமக்கு போட்ட ஈவுனால. அதனாலதான் பவுல் சொல்லுகிறார் ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனங்கள்ல, பாவிகளில் பிரதான பாவி நான். அதாவது அவர் பவுல் பாவம் செய்தாரு, தேவனால பிடிக்கப்பட்டார், ரட்சிக்கப்பட்டார், ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறார், தன்னையே பான பலியாய் கொடுத்து அவ்வளோ நல்ல ஒரு ஊழியக்காரன், உண்மையாவே ஒரு பரிசுத்தவான் அவர். ஆனா அந்த பழைய நான் ஏற்கனவே பழைய பாவி, அதுலயும் எல்லா பாவிகளிலும் நான் சீஃபான ஒரு சின்னர், பிரதான பாவியா இருக்கிறேன் அப்படின்னு சொல் உடனே நம்ம உடனே ஐயோ பழைய பாவத்தெல்லாம் சொல்லிட்டே தெரியணுமானா அப்படி கிடையாது. அதை சொல்லவும் தேவையில்லை, தாழ்வு மனப்பான்மை இருக்கவும் தேவையில்லை. ஆனா நான் உண்மையாகவே பாவி, பழைய பாவி. இயேசு கிறிஸ்து என்னை தெரிந்து கொண்டார், இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிச்சேன், அவர் என்னை விசுவாசிக்க வைத்தார், அதனால அவருடைய ரத்தத்தினால நான் கழுவப்பட்டு சுத்தமா இருக்கிறேன், அவரால நான் நீதிமான் ஆயிருக்கிறேன். இதுலயே பாருங்க, ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல பார்க்கிறோம், அந்த பிரதான பாவியான என்னிடத்துல அவர் எல்லா பொறுமையும் நீடிய பொறுமைய காண்பிக்கும்படி நான் இரக்கம் பெற்றேன் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எபேசியர் ரெண்டு எட்டுல இயேசு கிறிஸ்துவன் அதாவது கிருபையினாலே நம்ம என்ன செய்திருக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அது தேவனுடைய ஈவு. It's just a gift from God that we have got. அதுல எந்த நான் என்ன இப்படி அப்படின்னு மேன்மை பாராட்டுகிறதற்கு ஒன்றும் இல்லை. அதை தான் jesus வந்து ஒரு உவமையில சொல்றாரு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பதினொன்னு பன்னெண்டுல பரிசேயன் நின்றுட்டு, தேவனே நான் அப்படி இல்லை, நான் பரிகாரனை போல இல்லை, அநியாயக்காரனை போல இல்லை, விபச்சாரக்காரனை போல இல்லை, நான் பயங்கரமான நீதிமான், வாரத்துல ரெண்டு தடவை உபாசம் பண்றேன், என்னுடைய எல்லா வருமானத்திலையும் நான் தசம பாகம் கொடுக்குறேன். இது ஆண்டவரால அக்செப்ட் பண்ணப்படுகிற ஒரு ஜெபம் இல்லை. நம்ம கண்டிப்பா மற்ற பவுல் எப்படி தன் நான் பிரதான பாவின்னு சொல்றாரோ அந்த அளவுக்கு என்னோட என்னால ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றாரு. ஆனா இவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஸோ கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டிய நீதிகளிலே கரெக்டா இருக்கணும். ஆனா அதுல நம்ம மேன்மை பாராட்டக்கூடாது. தேவனுடைய கிருபையையும் அவருடைய ரத்தத்தையும் அவருடைய சிலுவையும் தான் நம்ம மேன்மை பாராட்டணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ நான் வந்து ஹெவன்லி கோர்ட், அந்த பரலோக ரா ராஜ்யத்தின் அந்த நீதிமன்றம் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் குற்றமற்றவர் அப்படின்னு சீல் கொடுத்துருச்சு. அந்த சிலுவையில நமக்கு ஒரு டிவைன் எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. என்னுடைய பாவத்தை அவர் எடுத்துட்டாரு, அவருடைய நீதி எனக்கு தந்துட்டாரு. ஆனா நான் என்ன செய்யக்கூடாது, மேன்மை பாராட்ட, என்னை நான் மேன்மை பாராட்ட கூடாதுன்னு சொல்லி மூன்று காரியங்களை நம்ம இப்ப பார்த்தோம்.
எப்படி அவர் அதை எடுக்கிறாரு, அந்த என்னுடைய அந்த என்னுடைய அந்த மனசாட்சியை எப்படி அவர் சுத்தமாக்குகிறார், என்னை கில்ட் ஃப்ரீயா எப்படி அவர் ஆக்குகிறார், குற்ற உணர்வை எப்படி என்னிடத்துல இருந்து எடுத்து போடுகிறாருன்னு பார்த்தா எபிரேயர் ஒன்பது பதினாலுல நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். ஸோ இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறது. இது ஏற்கனவே அங்க சகரியா தீர்க்க தரிசனமாய் சொல்லியிருக்கிறார். சகரியா பதிமூணு ஒண்ணுல அந்நாளிலே பாவத்தையும் அழுக்கையும் நீக்க திறக்கப்பட்ட ஒரு ஊற்று உண்டாயிருக்கும். அதாவது பாவத்தை மாத்திரமல்ல, அழுக்கையும் அந்த கரையும் நீக்க, எந்த ரெசிடியூவும் இல்லாமல் அதை சுத்தமாக நீக்கத்தக்கதான ஒரு ஊற்று உண்டாகும் சொல்லி அங்க உரைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அது பழுதற்ற பலி. அதனால பாவங்களை மாத்திரமல்ல, அந்த கரையையும் கூட அது முழுவதுமாய் நீக்கக்கூடியது. ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பதுல குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நாம் என்ன செய்திருக்கிறோம், நம்ம கழுவப்பட்டிருக்கிறோம், நம்ம மீட்கப்பட்டிருக்கிறோம். அதனால அது அது it was என்ன சொல்ற, ஸ்பாட்லெஸ், அது பழுத, அதாவது கரையில்லாத ஒரு ரத்தம். ஸோ அது நம்முடைய கரைகளார நம்மை கழுவுகிறது, மனசாட்சியை சுத்தமாக அது கிளீன் பண்ணக்கூடிய ஒரு ரத்தமா இருக்கிறது. எபிரேயர் இரண்டு பன் இரு இருபத்தி சாரி எபிரேயர் பத்து இருபத்தி ரெண்டுல துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாகவும் ஆகிறோம். அந்த ரத்தத்தினால நமக்கு என்னெல்லாம், நம்முடைய துர்மனசாட்சி நீங்க, அப்போ நம்முடைய மனசாட்சி தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாகவும், இருதயம், அடுத்தது சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம். ஸோ மனசாட்சி, இருதயம், சரீரம் இது எல்லாமே பூரணமான சுத்தம் பெறுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்கு நம்மை சுத்தம் பண்ணுகிறார்னா, இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, ஊழியக்காரங்களெல்லாம் பார்த்து, ஏ உன்னை பத்தி தெரியாதா, நீ ஏற்கனவே அப்படின்னு நம்மளுக்கிட்ட கூட சொல்ல மாட்டாங்க, பின்னாடி சொல்லுவாங்க, ஏ அது தெரியாதா, அவங்க அப்படி இவங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படியே பைபிள் என்ன சொல்கிறது, நம்ம படிச்ச அந்த முதல்ல படிச்ச வசனத்துல எபிரேயர் ஒன்பது பதினாலுல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். சோ நம்முடைய மனசாட்சியை எதற்காக சுத்திகரிக்கிறார்? தேவனுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு. ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஐந்துல இருந்து எட்டாம் வசனங்கள் வரைக்கும் அங்க அந்த தேவனுடைய அந்த பரலோக ராஜ்யத்தினுடைய அந்த அந்த காட்சி அங்க சித்தரிக்கப்படுகிறது. அங்க ஏசாயா தேவனுடைய பிரசன்னத்துல இருக்கும் பொழுது அங்க சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இவர் ஐந்தாம் வசனத்துல அவர் என்ன சொல்றாரு? ஐயோ, நான் அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன், அசுத்த உதடுகள் உள்ள மனுஷருக்குள்ளார நான் என்ன செய்றேன், வாசம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. உடனே அங்க இருக்கிற சேராபின் ஒருவர் நெருப்பு தழல்ல எடுத்துட்டு வந்து அவருடைய வாயை தொடுறாரு. பாவ நிவிர்த்தி அங்க நடக்குது, அவரை சுத்தம் பண்றாரு. அடுத்த எட்டாவது வசனத்துல பார்க்கிறோம், அங்க ஆண்டவர் சொல்றாரு, அவர் சுத்திகரிக்கப்பட்ட உடனே ஆண்டவர் கேட்கிறார், யாரை நான் அனுப்புவேன், யார் என் கார், யார் நமது காரியமாய் போவான்? உடனே ஏசாயா சொல்றாரு, இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும். ஸோ நம்ம சுத்திகரிக்கப்படுகிறது எதற்கு? தேவனுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு. மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் அறுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் நமக்கு நல்லா தெரியும். மூன்று வருஷம் இயேசுவோடையே இருந்த பேதுரு அங்க அவர் இயேசு கிறிஸ்துவை யாருன்னே தெரியாதுன்னு மூன்று தடவை மறுதளிக்கிறார். அதற்கு பிறகு அவர் மனம் கசந்து அழுகிறார். இதெல்லாம் முடிஞ்சிருது. யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்துல இருந்து இருபதாம் வசனங்கள் வரைக்கும் பார்க்கிறோம். அங்க உயிர்த்தெழுந்த இயேசு திருப்பியும் அந்த பேதுருவை தேடி வந்து, நீ என்னை நேசிக்கிறாயா நேசிக்கிறாயான்னு மூணு தடவை கேட்டு, அப்படின்னா நீ என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக. ஸோ சுத்திகரிக்கப்பட்டவர்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்ய தகுதியாகிறார்கள். அந்த அளவுக்கு தேவன் அவர்களை பாவங்கள் அற மனசாட்சியும் சேர்த்து என்ன செய்யறாரு, சுத்திகரிக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ ஆண்டவர் he is very ready to cleanse us. அந்த மனசாட்சியை சுத்தம் பண்றதுக்கு அவர் ரெடியா இருக்காரு. நாம என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா அறிக்கையிடணும். நம்ம ஆமா நான் பாவிதான் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், அறிக்கையிடணும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். க சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஐந்துல, நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன், தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். எதையும் மறைக்காம உள்ளதா உள்ளதா தேவனிடத்திலே அறிக்கையிட்டால் பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறவர். அதாவது இங்கிலீஷ்ல இருக்கு, you forgave the guilt of my sin, என்னுடைய குற்ற உணர்வுகளையும் நீர் மன்னித்து விட்டீர் அப்படின்னு இருக்கு. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்றுல, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஸோ இந்த வசனத்துல நம்ம ரெண்டு பாயிண்ட் பார்க்கிறோம். ஒன்னு அறிக்கை செய்யணும், ரெண்டாவது விட்டு விடணும். ஸோ செகண்ட் பாயிண்ட், முதல் பாயிண்ட் அறிக்கை செய்யணும், ரெண்டாவது விட்டுட்டு தேவனிடத்துல திரும்பணும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஏழுல பார்க்கிறோம், துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அதை விட்டுட்டு, அதை எதுலெல்லாம் விடணும், வழியையும் பாவத்தையும் விடணும், அந்த நினைவுகளையும் விடணும்னு சொல்லி இந்த வசனத்துல பார்க்கிறோம். விட்டுட்டு தேவனிடத்துல திரும்பும் பொழுது ஆண்டவர் வந்து ஃபுல்லா மன்னிக்கிறார்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இருபதாம் வசனங்கள்ல பார்க்கிறோம், உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். நிவர்த்தி டோட்டலா அது பிளாட் அவுட் ஆகும்படிக்கு, வைப்பவே டோட்டலா அது அதை சுவடு கூட இல்லாம அது வைப்பாகும்படிக்கு நீங்க தேவனிடத்துல திரும்புங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மூன்றாவதாக நம்மள நிறைய பேர் செய்கிறதற்கு தயங்குகிறது ஒரு காரியம் ஞான ஸ்நானம். அதாவது பைபிள்ல விசுவாசிகள், புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ரெண்டே ரெண்டு சாக்ரமெண்ட்ஸ் தான். ஒன்று ஞானஸ்நானம், இன்னொன்று ராபோஜனம், அதாவது கம்யூனியன் எடுக்கிறோம்ல, கர்த்தருடைய சரீரத்தையும் அந்த ரத்தத்தையும் நினைவு கூறும்படிக்கு அப்பமும் திராட்சரசம். இந்த ரெண்டு மட்டும்தான் நம்மளுக்கு பைபிள்ல நம்ம கடைக்கு கடைபிடிக்க வேண்டிய சாக்ரமெண்ட். அதாவது அது என்ன சொல்றது, உலக பிரகாரமான சொன்னா ஏதோ ஒரு வழிபாட்டு முறைன்னு சொல்லலாம் இல்ல. ஸோ இதுக்கு ஏன் தயங்குறோம், இதுக்கு ஏன் கீழ்ப்படியாம போறோம்? என்னென்ன பைபிள்ல சொல்லாத என்னென்னத்தெல்லாமோ மெழுகுவர்த்தியை கொளுத்துறதும் புகையை போடுறதும் சிலுவையை தூக்கிட்டு நடக்கிறதும் அப்படிலாம் பைபிள்ல எங்கேயுமே சொல்லலையே. அதெல்லாம் கடைபிடிக்கிறவர்கள் சொல்லப்பட்ட இந்த ரெண்டு காரியத்தை செய்வதற்கு தயங்குகிறது ஏன்னு தெரியல. ஆனா மனசாட்சி சுத்தமாகணும்னா ஞானஸ்நானம் எடுக்கணும். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்துல ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையா இருக்கிறது. அதாவது அது மாம்ச அழுக்கை மா நீக்கிறது இல்ல, அது அது வந்து நம்முடைய மனசாட்சியை தேவனிடத்துல திருப்புகிறது, அதை கழுவுகிறது. அதாவது ஒரு கல்யாணத்துல சரீர பிரகாரமாக நம்ம ஒரு ஹஸ்பண்டோடையோ ஒய்ஃபோடையோ உடன்படிக்கை செய்கிறோம். ஆனால் ஞானஸ்நானத்தின் மூலமாய் மனசாட்சியிலே நாம் தேவனோடு கூட உடன்படிக்கை செய்கிறோம். அது நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறது என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலர் இரண்டு முப்பத்தி எட்டுல பேதுரு அங்க பிரசங்கத்துல சொல்றார், நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். சோ மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அது பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம். மனம் திரும்பிட்டா பத்தாது, நான் தான் மனம் திரும்பிட்டேனே விட்டுட்டேனே, இல்லையே, இங்க மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்க. அப்போ பாவ மன்னிப்பு பெறணும்னாலே, பாவ மன்னிக்கப்படணும்னா ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை நாம் இந்த கீழ்ப்படிதல் நமக்கு உண்டாகும் பொழுது பரிசுத்தாவியின் வரம் நமக்கு கிடைக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ மூன்று காரியம் பார்த்தோம். நான்காவதாக பரிசுத்தாவியின் துணை நமக்கு இருந்துச்சுன்னா நம்முடைய மனசாட்சியோட மனசாட்சி நம்மை குற்றப்படுத்தாமல் நம்ம முன்னேறி நடக்க முடியும். தீத்து மூன்று ஐந்துல நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இருக்க இரக்கத்தினாலே மறு ஜென்ம முழுக்கினாலும், இதுதான் ஞானஸ்நானம், அதனாலும் பரிசுத்த ஆவியின் புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சிக்கிறார். ஸோ இந்த ரெண்டு பரிசுத்த ஆவியானவர் நம்ம ரெனியூ பண்ணிட்டே இருக்க, ஓகே உன்னி பழைய ஆள் இல்லை, நீ உன்னை ரெஃப்ரெஷ் பண்றேன், நான் உன்னை ரெனியூ பண்றேன்னு சொல்லி நம்மை புதுப்பிக்கிற பரிசுத்த ஆவியானவர்னு சொல்லி பார்க்கிறோம். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பத்துல தேவனே சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் நிலைவரமான ஆவியை என் உள்ளத்துல புதுப்பியும். ஸோ பரிசுத்த ஆவியானவர் ஒரு சுத்தமான இருதயத்தையும் நிலைவரமான, போயிட்டு போயிட்டு வர்றதில்லை, பழைய பழைய காரியங்களை செய்ய மாட்டாங்க சிலர், இருதயத்துல போயிட்டு போயிட்டு வருவாங்க, அப்படி கிடையாது. அதுக்கு இல்லாம நிலைவரமா ஸ்டேபிளா ஒரு ஒரு ரெனியூடு ஸ்பிரிட்டை தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஸோ நம்முடைய பகுதியில நம்ம செய்யணும் செய்ய வேண்டியது என்ன? அறிக்கை செய்யணும், விட்டு தேவனிடத்துல திரும்பணும், ஞானஸ்நானம் எடுக்கணும், பரிசுத்தாவியின் துணையை நம்ம பெற்றுக்கொள்ளணும். ஸோ சுத்த மனசாட்சி இருந்துச்சுன்னா நமக்கு என்னெல்லாம் ஆசீர்வாதங்கள், தேவனிடத்துல நம்ம சமாதானமா இருக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து, ரோமர் ஐந்து ஒன்று, கொலோசியர் ஒன்று பத்தொன்பது இருபதாம் வசனங்கள்ல யோசிச்சு பாருங்களேன். ஒரு மனுஷனோட இப்ப வீட்டுக்குள்ள ஒன்னா இருக்கிறோம், அவங்களோட சமாதானமா இருந்தா அது எவ்வளோ நம்மளுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்குது. ஸோ இந்த மனசாட்சி சுத்தமா இருந்தால் தேவனிடத்துல சமாதானம் இருக்கும். தேவ ரெண்டாவது தேவனுடைய சமூகத்துல நாம் தைரியமாய் போக முடியும். ஆதாமும் ஏவாளும் அவங்களுடைய மனசாட்சி அவங்களை குத்துனாலதான் அவங்க போய் என்ன செய்தாங்க, ஒளிந்து கொண்டாங்க தேவன் கூப்பிடுறப்போ. நம்ம அப்படி இருக்காம தேவனிடத்துல தைரியமாய் போக முடியும். அதற்கு ரெஃபரன்ஸ் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் இரண்டாம் வசனங்கள், எபேசியர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அடுத்தது மூன்றாவது, தேவனிடத்துல நமக்கு நம்பிக்கை இருக்கும். மத் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் இரண்டாம் வசனங்கள். தேவனிடத்துல சந்தோஷம் இருக்கும், சொல்ல முடியாத சந்தோஷம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்றுல இருந்து பதினொன்னு. அடுத்தது தேவனை சந்தோஷமாய் ஆராதிக்கவும் தொழுது கொள்ளவும் முடியும். சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தாம் வசனங்கள். ஸோ கண்டிப்பா இன்னைக்கு யாரெல்லாம் ஒருவேளை மனசாட்சியில சிலர்லாம் நான் பார்த்துருக்கிறேன், சாகிறப்போ கூட அந்த அவங்களுடைய சென்ஸ் எல்லாம் இழக்கிறப்போ தேவையில்லாம பழைய காரியங்கள் எல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. நான் அப்படி பாவம் செஞ்சேன், இப்படி பாவம் செஞ்சேன், அதாவது அதை அறிக்கை எடுக்கிறதா இல்லை, அவங்களுடைய மனசாட்சி அவங்களை குத்தி கொண்டு அவங்க இருக்கிறவங்களெல்லாம் அவங்க கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம மனசாட்சி நமக்கு சுத்தமாகணும்னா கண்டிப்பா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அதை நம்ம கிளியரா பிளாட் அவுட் பண்ணும். அப்படி ஒன்று நடந்த மாதிரியே இல்லாம இயேசு கிறிஸ்துவின் நீதியை நமக்கு தரிக்கக்கூடியதா இருக்கிறது. God bless you.